நம திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவருக்கும் முன்னவன் முன்னின்றார் முடியாத போலுள்ளவர். திருச்சிற்றம்பலம். இன்று காரைக்காலில் மாங்கனி திருவிழா. சரி, இந்த மாங்கனி திருவிழா எதற்காக நடைபெறுகிறது, யாருக்காக நடைபெறுகிறது என்றால், நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்காக இந்த மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. நம்ம நிறைய பேருக்கு தெரியும் காரைக்கால் அம்மையார் யார் என்று. மூன்றாம் நூற்றாண்டில் காரைக்காலில் அவதாரம் செய்த நம்முடைய காரைக்கால் அம்மையார். இவருடைய இயற்பெயர் புனிதவதியார். இவர் வளரும் பொழுது காரைக்கால் அம்மையாரை பரமதத்தன் என்ற கூடிய அந்த மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்தார்கள். எனவே பரமதத்தனும் காரைக்கால் அம்மையாரும் காரைக்காலிலே தங்கி இல்லறம் புரிந்து கொண்டு வர, ஒரு நாள் நாகையிலிருந்து பரமதத்தனை பார்க்க வந்த அவர் சுற்றத்தார்கள் இரண்டு மாங்கனிகளை பரமதத்தனிடம் கொடுத்து விட்டு சென்றார்கள். அதை பரமதத்தன் காரைக்கால் அம்மையாரிடம் கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பினார். காரைக்கால் அம்மையாரும் அதை பெற்றுக்கொண்டு இல்லத்தில் வைத்திருக்கும் பொழுது நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்கு சிவபெருமான் அடியார் யார் வந்தாலும் அவருக்கு திரு அமுது கொடுக்கணும். நல் நம்பர் அடியார் அணைந்தால் நல்ல திரு அமுது அளித்து செம்பொன்னும் நவமணியும் செழுந்துகிலும் முதலான தம்பறிவினால் அவருக்கு தகுதியின் வேண்டுவ கொடுத்து உண்பபிரான் திருவடிக்கில் உணவு மிக ஒழுகும் நாள். இப்படியே ஒரு நாள் எல்லாம் வல்ல பெருமான் அடியாராக வேடம் கொண்டு காரைக்கால் அம்மையார் இல்லத்திற்கு வருகிறார். வந்து, தாயே பசி எடுக்கிறது தாயே என்று சொல்ல, அம்மையாரும் பெருமானை அடியாரை உள்ள அழைத்து உட்கார அமர வைத்து, கரியமுதங்குதவாதே திரு அமுது கை கூட பெரிமலை மேல் திரு அணையார் விடையவந்தன் அடியாரே பெறல் அரிய விருந்தானால் பேரிதன் மேல் இல்லை என்னும் அறிவினராய் அவர் அமுது செய்வதற்கு ஆதரித்தார். கரி அமுது அங்கு உதவாது, கரி அமுது கரி செய்யல, அதனால திரு அமுது கை கூட. எனவே கணவனார் கொடுத்த அந்த மாங்கனியில் இரண்டுல ஒன்றை எடுத்து தன் பக்கம் உள்ள, அதாவது இரண்டு இருக்கிறது என்றால் ஒன்று அம்மையாருக்கு ஒன்று கணவனாருக்கு. எனவே தன் பக்கம் உள்ள அந்த மாங்கனியை எடுத்து அறிந்து அடியாருக்கு அம்மையார் கொடுத்து விடுகிறாங்க. எனவே இப்ப கணவனார் வருகிறார். அடியார் உணவுண்டு சென்ற பிறகு கணவனார் வருகிறார். வந்து, நான் கொடுத்த மாங்கனி இருக்கிறது அல்லவா, அந்த மாங்கனியை கொண்டு வா. முப்புரும தளவாலும் முதிர்ந்து முடுகிய வேட்கை தீப்பசையின் நிலையாலும் ஆய்ந்தறிந்த திருத்தொண்டர் வாய்ப்புறு மென்சுவை அடிசில் மாங்கனியோடு இருந்தருந்தி பூப்பையில் மென்குயல் மாடவர் செயலுந்து போயினார். மற்றவர் தாம் போயின பின் மனை பதி ஆகிய வணிகன் புற்ற பெரும் பகலின் கண் ஓங்கிய பேரிழெய்தி பொற்புற முன்னீராடி புரிந்தரிசில் புரிந்தையில கற்புடைய மாடவரும் கடப்பாட்டில் ஊட்டுவார். இன் அடிசில் கரிகளுடன் எய்து முறையிட்டதன் பின் மன்னிய சிறு கணவன்தான் மனையிடம் முன் வைப்பித்த நன் மதுர மாங்கனியில் இரண்டு ஒன்றை கொண்டு வந்து அன்னமனையார் தாமும் கொண்டு வந்து கலந்து அளித்தார். எனவே அப்படி மாங்கனியும் சேர்த்து அந்த அமுது கறிகளோடு படைக்கிறாங்க நம்முடைய அம்மையார். மனைவியார் தாம் படைத்த மதுரமிக வாய்ந்த கனி தன்னை உகந்த இனிய சுவை ஆற வைத்தார். வணிகன் இணையது ஒரு பழம் இன்னும் உளது அதனை எடுக என அனது தாம் கொண்டு வர அனைவார்பால் அருந்த கண்டார். இன்னொரு பழம் இருக்கிறது அல்லவா, ஒரு பழம் இங்கே கொடுத்தாச்சு, அது மிக சுவையாக இருக்கிறது, இன்னும் இன்னொரு பழம் இருக்குல்லவா, அதையும் கொண்டு வா என்று கேட்கிறாங்க பரமதத்தர். எனவே உடனே அம்மையார் தான் கொண்டு வருவது போல அங்கிருந்து அகன்று விடுகிறார். அம்மருங்கு நின்றகர்வார் அருங்கணிக்கங்கென் செய்வார் மெய்மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடயவந்தால் தம்மனம் கொண்டுணர்த்தலுமே அவர் அருளால் தாழ்குழலார் கைமருங்கு வந்திருந்தது அதிமதுர கனி ஒன்று. எனவே உற்ற இடத்துதவும் விடயவந்தால் பெருமானுடைய திருவடித்தாளை நம் நாம் நம் காரைக்கால் நினைவு வருகிறது. எனவே உடனே பெருமானே எனக்கு ஒரு மாங்கனியை தாருங்கள் பெருமானே என்று கேட்க அவர்களால் தாழ் குழலார் கைமருங்கு வந்திருந்தது அதிமதுர கனி ஒன்று. நம்முடைய காரைக்கால் அம்மையார் கையில் மாங்கனி வந்து விட்டது. மற்றதனை கொண்டு வந்து மகிழ்ந்திடலும் அயின்று அதனை உற்ற சுவை அமுதினும் மேல்பட உளது ஆயிட இதான் முட்டது மாங்கனி அன்று மூவுலகில் பெற்றதற்கரிதால் பெற்றது வேறெங்கு என்று பெய்வளையார் தம்மை கேட்டார். சாமி வந்து மாங்கனியை கொடுத்தார். அதே சுவையில கொடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த மாங்கனியை அந்த மூ உலகில் பெறுவதற்கு கிடையாது, அந்த மூ உலகில் எங்கேயும் கிடைக்காத சுவையில் நம் பெருமான் கொடுத்து விட்டார். இது மற்றவங்க தான் நினைப்பாங்க, சாமி ஏன் இப்படி செய்யணும், ஏன் காரைக்கால் இப்படி சோதிக்கிறார் சாமி என்று நினைக்கலாம். அப்படி இல்லை, சுவாமி யாரையும் சோதிக்க மாட்டார். பெருமாள் காரைக்கால் அம்மையாருடைய அன்பையும் உறுதிப்பாட்டையும் உலகிற்கு உணர்த்ததான் இப்படி செய்தார். எனவே இப்பொழுது இந்த மாங்கனி எங்கிருந்து கொண்டு வந்தாய்? இது நான் கொடுத்த மாங்கனி இல்லை என்று பரமதத்தர் உறுதிப்பாடோடு இருக்கிறார். எனவே கடவுளிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்ற உறுதிப்பாட்டோடு இன்று நம்முடைய காரைக்கால் அம்மையார் பெருமான் தான் இந்த மாங்கனை அளித்தார் என்று சொன்ன உடனே பரமதத்தனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் பரமதத்தனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. சரி, அப்படி உன்னுடைய பெருமானால் தான் இந்த மாங்கனி வந்தது என்றால் இன்னொரு மாங்கனியையும் நீ பெற்று வந்து காட்டு என்று சொல்ல காரைக்கால் அம்மையாரும் சென்று, பெருமானே ஈங்குது அளித்தருளீரேல் என்னுடைய பொய்யாம் என்ன, நீங்க இப்ப கொடுக்கலன்னா என்னுடைய பொய்யாயிடும் சாமி என்று சொல்ல மாங்கனி ஒன்றருளால் வந்தெய்தலும் மற்றதனை ஆங்கவன் கை கொடுத்தலுமே அதிசயத்து வாங்கினார். அப்படியே கையில கொடுக்கிறாங்க காரைக்கால் அம்மையார். வணிகனும் தன் கை புக்க மாங்கனி பின்னை கான் தன் கையில் சென்றவுடனே அந்த மாங்கனியானது காணாமல் போயிற்று. எனவே அவனுக்கு மிகுந்த பயம் வருகிறது. எனவே வணிகம் செய்வதாக சொல்லி பாண்டிய நாட்டிற்கு சென்று வேறொரு பெண்ணை ம திருமணம் புரிந்து அதன் பிறகு நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்கு தெரிந்து வந்து அவங்க சுற்றுத்தார்கள் எல்லாம் சென்றாங்க. அப்போ காரைக்கால் அம்மையார் திருவடிகளில் விழுந்து வணங்கினார் பரமதத்தன். உடனே என்னுடைய கணவனே எனக்கு இல்லை ஆகிவிட்டது பெருமானே, எனக்கு எதுக்கு இந்த உடம்பு என்று உடம்பை நீக்கி தசை பொதியை கழித்து உன்பால் ஆங்கனின் தாள்கள் வேண்டும், பேய் வடிவு அடியனுக்கு பாங்குற வேண்டும் என்று பரமந்தாள் பரவி நின்றார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். பிறகு எல்லாம் வல்ல பெருமானுடைய கைலை மலைக்கு சென்றார். அப்போ நம்முடைய பெருமான் அம்ம பெருமானுடைய ஒரு பாகத்தில் இருக்கக்கூடிய அம்மையுடைய திருக்கண்ணோக்குட்டதன்றே அம்பிகை திருவுள்ளத்தின் அதிசயத்தருளித்தாய்ந்து தம்பெருமானை நோக்கி தலையினால் நடந்திங்கேறும் எம்பெருமானோ பின் யாக்கி என்ப என்ன என்ன நம்பெருமாட்டிக்கங்கு நாயகன் அருளி செய்வான். வரும் இவள் நம்மை வேணும் அம்மை காணுமையே மற்ற பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றாள் என்று பின்னை அருகு வந்தலைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒரு மொழியே உலகமெல்லாம் உயிரே அருளி செய்தான். பெருமாள் சொல்றாங்க, அம்மை யார் என்று கேட்குறாங்க. எனவே இவங்க தான் என்னுடைய அம்மை, நம்மக்கெல்லாம் அம்மை இவங்க தான் என்று பெருமான் சொல்ல, அப்போ அம் காரைக்கால் அம்மையார் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் தாயே என்று கேட்க, இரவாத இன்பு அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டல் உன்னை என்று மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இப்படி விண்ணப்பம் வைக்க பெருமானும் ஆலங்காட்டிற்கு வா, உங்களுடைய எங்களுடைய திருநடத்தை நீ காண்பாயாக என்று இந்த வரத்தை நல்க நம்முடைய காரைக்கால் அம்மையாரும் திரு ஆலங்காட்டிற்கு வருகிறாங்க. வந்து எல்லாம் வல்ல பெருமான் திருநடம் புரிந்தார். நம்முடைய காரைக்கால் அம்மையார் பெருமானுடைய திருவடி நிழல் கீழ் இருந்து பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. இன்றை வரை நம்முடைய காரைக்கால் அம்மையார் பாடிக்கொண்டே இருக்கிறார், பெருமான் ஆடிக்கொண்டே இருக்கிறார். அத்தகைய காரைக்கால் அம்மையாருக்கு எல்லாம் வல்ல பெருமான் மாங்கனியை கொடுத்த நாள் இன்றைய நாள்தான். எனவே இந்த நாளில் நாமும் எல்லாம் வல்ல பெருமானுக்கு ஒரு மாங்கனியை அப்படி அமுதாக கொடுத்து காரைக்கால் அம்மையாருடைய திருவடிகளை வணங்குவோம். காரைக்கால் அம்மையாருடைய திருவருளை பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.